வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் வந்து சத்தியமங்கலத்துக்கு வந்தேன். வந்த இடத்துல இந்த கிராமப்புறங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து செடியில் வந்து பழுத்து கிடக்கிற பழங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்படி ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா கோவைப்பழம். அந்த கோவை பழத்து செடியை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இந்த செடி பார்த்தீங்கன்னாச்சுன்னா இந்த செடி கோவை கிராமப்புறங்களில் நிறையா வளர்ந்து கிடக்கும். இந்த பழத்தில் வந்து மிகப்பெரிய சக்தி இருக்குது. இந்த பழம் பாருங்கள், அதுவாக கிடக்குது. யாரும் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இதனுடைய மகிமை தெரியல மக்களுக்கு. இதை பறித்து அப்படியே சாப்பிடலாம். சாப்பிட்டாச்சுன்னா நல்ல சத்து இருக்குது இதில். இந்த பழம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, சுகருக்கு நல்ல பழம், வைட்டமின்கள் நிறைந்த பழம். எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாச்சுன்னா இந்த பழத்தை நீங்கள் பறித்து சாப்பிடுங்க, நல்லது. நன்றி, வணக்கம்.